அதிகமாக எம்ஜிஆர் படங்களை இயக்குனர் யாருன்னு தெரியுமா? எத்தனை படங்களை இயக்கியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தலைவர், மக்கள் திலகம் அப்படின்னு ரசிகர்களால் போற்றப்படும் எம்ஜிஆர் சினிமா துறைக்குள்ளே நுழைவதற்கு முன்னாடி நாடகத்துறையில் பல நாடகங்களை நடிச்சிட்டு வந்தார். அதனை தொடர்ந்து தான் 1936ஆம் ஆண்டு சதி லீலாவதி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா எம்ஜிஆர் சிறு வேடத்துல நடிச்சாரு. அதனை தொடர்ந்து பல திரைப்படங்களை சிறு சிறு கதாபாத்திரங்களை நடிச்ச எம்ஜிஆர் 1947ல வெளிவந்த ராஜகுமாரி என்ற திரைப்படத்துல முன்னணி கதாநாயகனா நடிச்சாரு. இதனை தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்கள்ல கதாநாயகனா ஜொலித்த எம்ஜிஆர் ரசிகர்களோட மனதுல நீங்கா இடத்தை பிடிச்சாரு. குறிப்பா எளிய மக்களோட பாத்திரங்களை ஏற்று நடிச்சு அவர்கள ஒன்றாகி போனார் எம்ஜிஆர் அவர்கள். இதுதான் அவரோட அரசியல் பாதைக்கான வடிகாலா அமைஞ்சது. இது போன்று பல திரைப்படங்கள் மூலம் தமிழகத்தோட ஒவ்வொரு குடும்பத்திலும் அங்கமாகி போன எம்ஜிஆர் 1977ஆம் ஆண்டு தமிழகத்தோட முதல்வராக பொறுப்பேற்றாரு. அதற்கு பிறகு தன்னோட உயிர் பிரியும் வரை எம்ஜிஆரே முதல்வராக இருந்தாரு. அந்த அளவுக்கு ஒவ்வொருவரோட மூச்சிலும் கலந்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் கிட்டத்தட்ட 130க்கும் அதிகமான திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. இதுல அவர் நடித்த ஒரே வேற்றுமொழி திரைப்படம் ஜெனோவா. மலையாளத்துல உருவான இந்த திரைப்படம் 1953ஆம் ஆண்டு வெளியாச்சு. அதே போல இந்த திரைப்படம் தமிழ்லையும் வெளியாயிருக்கு. எம்ஜிஆர் எங்க வீட்டு பிள்ளை, நாடோடி மன்னன், கலையரசி, குடியிருந்த கோவில், அடிமை பெண் போன்ற பல திரைப்படங்களை இரட்டை வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவ்வாறு எம்ஜிஆர் மொத்தம் 17 திரைப்படங்கள்ல இரட்டை வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் நடித்த 130க்கும் அதிகமான திரைப்படங்கள்ல அவரை வச்சு அதிக திரைப்படங்களை இயக்கியவர் ப. நீலகண்டன் இயக்குனர் தான். சக்கரவர்த்தி, திருமகள், திருடாதே, காவல்காரன், கொடுத்து வைத்தவள், கண்ணனின் காதலன், மாட்டுக்கார வேலன் அப்படின்னு எம்ஜிஆரை வச்சு 17 திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க. எம்ஜிஆரை வச்சு மிக அதிக திரைப்படங்களை இயக்கிய பெருமை பால் நீலகண்டனையே சேரும். பிரபல தயாரிப்பாளரான சாண்டோ சின்னப்பா தேவர் எம்ஜிஆருடன் மிகவும் நெருக்கமா இருந்தாரு. இந்த நிலையில சின்னப்பா தேவரோட தம்பியான எம்.ஏ. திருமுருகன் தாய்க்கு பின் தாரம், தாய் சொல்லை தட்டாதே, குடும்ப தலைவன், தாயை காத்த தனையன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம் போன்ற பல திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க. இது போன்று எம்.ஏ. திருமுகம் அவர்கள் எம்ஜிஆரை வச்சு 16 திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இதுல இருந்து அதிகபட்சமா பா நீலகண்டன் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை வச்சு நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. இவர் இயக்கிய எந்த படம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.